என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
அன்று தெலுங்கர்கள் தான் இந்த மாநிலத்தினுடைய இந்த மெட்ராஸ் பிரசிடென்சி என்று சொல்லப்படுகிற சென்னை மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்தார்கள். ஆகவே அவர்கள் தமிழர்களை சுக்குநூறாக உடைத்தால் தான் தொடர்ந்து நாம் எல்லாம் இங்கு தலைவர்களாக, முதலமைச்சர்களாக, மந்திரிகளாக, எம்எல்ஏக்களாக, எம்பிக்களாக வர முடியும் என்ற எண்ணத்தோடு 18% என்று தாழ்த்தப்பட்டோர் சிறையிலே நம்மை அடைத்தார்கள். இதுதான் உண்மை. நாம் கணக்கெடுத்து பார்க்கின்ற பொழுது கிட்டத்தட்ட 80 தொகுதிகளிலே, எம்எல்ஏ தொகுதிகளிலே வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக, மக்கள் தொகை கொண்ட சமுதாயமாக வாழ்ந்து வருகிறோம். இந்த 80 தொகுதிகளையும் இவர்கள் கைப்பற்றி விட்டார்கள் என்றால் இவர்கள் வைத்ததுதான் சட்டம், இவர்கள் தான் முதலமைச்சர் என்பதை புரிந்து கொண்டு அன்றைய ஆட்சியாளராக இருந்த தெலுங்கர்கள் நமக்கு எதிராக நம்மை 18% என்ற சிறைச்சாலையிலே அடைத்து விட்டார்கள். இதுதான் உண்மை. 18% என்கிற ஒரு மைனாரிட்டி 82% என்ற மெஜாரிட்டியை என்றுமே வெல்ல முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மக்கள், தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழர்களை சுக்குநூறாக உடைக்கக்கூடிய இந்த திராவிட கட்சியினுடைய நோக்கங்கள் என்னவென்றால், தமிழர்கள் தமிழகத்தில் முதலமைச்சராகவோ மந்திரிகளாகவோ எம்எல்ஏக்களாகவோ எம்பிக்களாகவோ வந்துவிடக் கூடாது என்ற எண்ணத்திலே பெரும்பான்மை மக்கள் தொகை கொண்ட தேவேந்திர குல வேளாளர்களை குடும்பனார், காலாடி, மூப்பனார், பழகனார், பணிக்கனார், வயக்காரர், பன்னாடிமார், பள்ளர் என்ற பட்டங்களை பெற்ற வரலாற்று சிறப்பு மிக்க இந்த சமுதாயத்தை சிறைப்படுத்தினான். 18% சிறைக்குள் அடைத்தான். நீ எம்எல்ஏ சீட்டு கேட்டினா நீ ரிசர்வ் தொகுதியில கேளுமா, பொது தொகுதி தரமாட்டான். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சாசனத்தை நிர்ணயம் செய்கின்ற பொழுது பொது தொகுதியில் அனைவரும் நிற்கலாம் என்றுதான் சொன்னாரே ஒழிய, எழுதப்படாத சட்டமாக கருணாநிதி போன்ற சதிகாரர்கள், சண்டாளர்கள் என்றுமே இவன் தாழ்த்தப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவனை ரிசர்வ் தொகுதியிலேயே நிக்க வைப்பான். அதேதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய டெல்லியிலே இருக்கக்கூடிய அரசு நம்மை ஆதரிக்கலாம், டெல்லியிலே இருக்கக்கூடிய பிஜேபி கவர்மெண்ட் நம்மை ஆதரிக்கலாம். பெயர் மாற்ற கோரிக்கை வருகின்ற பொழுது தமிழகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை எம்பிக்களும் வெளிநடப்பு செய்தார்கள். தெரியுமா உங்களுக்கு? திமுக கையில் தான் 38 எம்பிக்கள் இருந்தான். 38 திமுக கூட்டணி எம்பிக்களும் தேவேந்திர குல வேளாளர் என்ற பண்பாட்டு பெயரோடு தான் இந்த மக்கள் அழைக்கப்பட வேண்டும் என்று பாரத பிரதம மந்திரி அந்த ரெசல்யூஷனை கொண்டு வர்றாங்க. பாராளுமன்றத்தில் தீர்மானத்தை கொண்டு வருகின்ற பொழுது தமிழகத்திலே இருந்த அத்தனை கட்சியும், அது கம்யூனிஸ்டுகளாக இருக்கலாம், காங்கிரஸாக இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், திமுக இருக்கலாம், இத்தனை கட்சியும் எம்பிக்களும் 38 பேர் வெளியில போனா ஏன் தெரியுமா? நம்மை தேவேந்திர குல வேளாளன் என்று அழைப்பதற்கும் அங்கீகாரம் வழங்குவதற்கும் நம்முடைய பண்பாட்டு பெயரான தேவேந்திர குல வேளாளர் என்ற பெயரினை அவர்கள் அங்கீகரிக்க தயாராக இல்லை. ஆகவே அவன் வெளிநடப்பு செய்தான். இந்த நாய்களுக்கா நாம் ஓட்டு போட வேண்டும் என்று கேட்கிறேன். இந்த நாய்களுக்கா, நம்மை மனிதனாக கூட மதிக்காத நாய்கள், நம்மை மண்ணின் மைந்தனாக கூட மதிக்காத நாய்கள், நம்மை தமிழனாக கூட மதிக்காத நாய்கள், நம்மை உழவர் பெருமக்களாக மதிக்காத நாய்கள், நம்முடைய கீர்த்தி, நம்முடைய வரலாற்று கீர்த்தி மெய், நம்முடைய வரலாற்று பெருமைகளை மதிக்காத நாய்கள் இங்கு அரசியல் கட்சி தலைவனாக இருந்து கொண்டு நம்மை இழிவுபடுத்திக் கொண்டிருக்கிறான். இவர்களுக்காக நாம் ஓட்டு போட போகிறோம் என்று கேட்கிறேன். இவர்களுக்காக நாம் ஓட்டு போடுவது. தலைவர் கனகராஜ் அவர்கள், அதே போன்ற தலைவர் நம்முடைய பி நடராஜ தேவேந்தர் அவர்கள் உரையாற்றுகின்ற பொழுது அதை சொன்னார்கள். என்ன என்று சொன்னார்கள் என்றால், எங்களுக்கு எந்த கட்சி தேர்தல் அறிக்கையிலே இவர்கள் பட்டியல் சமுதாயத்திலிருந்து வெளியேறும் என்ற கோரிக்கையை அங்கீகரிக்கிறதோ, இந்த தமிழரை தமிழராக மதிக்கின்றதோ, இந்த உழவர்களை உழவராக மதிக்கின்றதோ, இந்த சேர சோழ பாண்டிய மரபினரை சேர சோழ பாண்டியன் என்று மதிக்கின்றதோ அந்த கட்சிக்கு வாக்களிப்போம் என்று சொன்னார். இதுதான் சத்தியம். இதை எவன் சொல்லிட்டு ஊருக்குள்ள ஓட்டு கேட்க வர்றானோ அவனுக்கு ஓட்டு போட்டா போதும். இல்லைன்னா திமுக, அண்ணா திமுக, இந்த காங்கிரஸ், இந்த கம்யூனிஸ்ட் எல்லாத்தையும் ஓரம் கட்டுங்க. இது இவனுக்கு பூரா தலித்தியவாதிகள். நம்மை தலித்.